தமிழ் கூறும் நல்லுலகுக்கு தன்னம்பிக்கை பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். 6 மாதத்திற்கு பலன் தர நெல்லை பயிரிடுங்கள், 60 வருடங்களுக்கு பலன் தர மரச்செடியை நடுங்கள், 6 தலைமுறைக்கு பலன் தர ஒருவனுக்கு கல்வியை கொடுங்கள் என்றார் ஒரு அறிஞன். அப்படிப்பட்ட வலிமையான ஆயுதம், சமுதாயத்தையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் கல்வி. அப்படிப்பட்ட கல்வியை நான் எப்படியாவது படிப்பேன், படித்து என்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவேன்னு முன்னேறி காட்டிய ஒரு இளைஞருடைய கதையை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். கேரளாவில் ஒரு சின்ன குக்கிராமம், ரொம்ப ஏழை குடும்பம். ஒரு நாளில் ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்துலேயும் ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு படிக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. எல்லா பசங்களும் காலையில் புத்தக பைய மாட்டிக்கிட்டு எங்கேயோ போகிறாங்களே, எங்கே தான் போகிறாங்க, போய் பார்ப்போம்னு ஒரு நாள் பின்னாடியே போய் பார்த்தான். எல்லாரும் போய் ஒரு கட்டடத்தில் நுழைஞ்சி எதையோ படிக்கிறத பார்த்தான். அதே மாதிரி நானும் படிக்கணும், எனக்கும் ஆசையாக இருக்குன்னு அப்பா கிட்ட வந்து நானும் பள்ளிக்கூடம் போகிறேன்ப்பான்னு கேட்டான். அந்த ஏழை தகப்பனுக்கு படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை. அதனால் நீ எல்லாம் பள்ளிக்கூடம் போவேணாண்டா, பள்ளிக்கூடமும் ரொம்ப தூரத்தில் இருக்குது, நம்ம ஊருக்கு பக்கத்தில் இல்லைன்ன உடனே அந்த சின்ன பையனுக்கு அழுக வந்துட்டு, இல்லைப்பா நான் எப்படியாவது படிக்கிறேன்ப்பா, எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குப்பா, என்னை படிக்க வைப்பான்னு அந்த பச்சை புள்ள கெஞ்சுறதை பார்த்தோன்னே அந்த தகப்பனுக்கு மனசுக்குள்ளே அவனை படிக்க வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதே மாதிரி அவனை படிக்க வைக்க முடிவு பண்ணார். அவன்கிட்ட கேட்டார், இங்கிருந்து ஸ்கூலு ரொம்ப தூரத்தில் இருக்குடா, நீ அவ்வளோ தூரம் போய் படிப்பியானோடனே அவனும் நடந்து போயாவது நான் படிக்கிறேன்ப்பா அப்படின்னு அப்பா கிட்ட தன்னோட ஆசையை வெளிப்படுத்தினான். பிள்ளையோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அவரும் தயாராக இருந்தார். அதே மாதிரி ஒரு நாள் கடனை உடனே வாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் போய் அவனை சேர்த்தாரு. ரொம்ப தூரம் அவனும் போகணும், எப்படி போவானோன்னு ஒரு கவலையும் இருந்தது. ஆனால் படிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தினால அந்த பையன் நடந்து போயே படித்தான். அவன் நடந்து போன தூரம் கொஞ்சம் நஞ்ச தூரம் கிடையாது. ஒரு 6-7 வயசில் இருக்கக்கூடிய அந்த புள்ள ஒரு நாளைக்கு 15 கிலோமீட்டர் வயல் வழியாக நடந்து, மரங்கள் இருந்த தோப்பு வழியாக நடந்து பக்கத்து ஊரில் இருந்த பள்ளிக்கூடத்தில் போய் சேர்ந்து படித்தான். அப்படி கஷ்டப்பட்டு படித்ததுனாலேயோ என்னமோ அந்த பையனுக்கு படிப்பு மேலே பெரிய ஆர்வம் இருந்தது. ஆனாலும் வீட்டில் ஃபீஸ் கட்டுறதுக்கு வசதி இல்லை. ஸ்கூலில் ஒவ்வொரு தரையும் ஃபீஸ் கட்ட சொல்லி சொல்கிறப்ப அந்த ஃபீஸை கட்டுறதுக்கு வீட்டில் இருக்கிறவங்க தடுமாறுவாங்க. வீட்டில் பணம் இருக்காது. ஏழ்மையான குடும்பங்கிறதுனால ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய பணத்தை திரட்டுறதுக்கே அந்த அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஃபீஸை கட்டுற வரைக்கும் அந்த ஸ்கூலில் கிளாஸ் ரூமில் அவனை உள்ளே விட மாட்டாங்க. டீச்சர்ஸ் எல்லாம் கிளாஸ் ரூமுக்கு வெளியில் நின்று, நீ உள்ளே உட்காந்து பாடத்தை கவனிக்கக்கூடாது, வெளியில் நின்னாதான் சீக்கிரமே ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவேன்ட்டு கிளாஸ் ரூமுக்கு வெளியில் நிற்க வச்சாங்க.
அதை பார்த்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனை கிண்டல் பண்ணுவாங்க. அவன் வெளியில் நின்னாலும் ஃப்ரெண்ட்ஸோட கிண்டலை பெருசாக எடுத்துக்காம உள்ளே நடத்துகிற பாடத்தையே உத்து உத்து கவனிப்பான். எங்கே நின்று கவனிச்சா என்ன, படிப்பு தான் முக்கியம்னு வெளியில் நின்னாலும் பாடத்தை கவனிப்பான். எப்படியாவது ஃபீஸ் கட்டுற சூழ்நிலை வர்றப்ப புத்தகம் வாங்குறதுக்கு காசு இருக்காது. அந்த நேரத்தில் அவனோட அண்ணன் ஏற்கனவே இருந்த பழைய புத்தகத்தெல்லாம் எடுத்து தச்சு அட்டை போட்டு கொடுத்து, இதை வச்சு நீ படுறா, இதுவும் இல்லைன்னா நான் வேற யார்ட்டையாவது தெரிஞ்சவங்கள்ட்ட பழைய புத்தகத்தையாவது உனக்கு வாங்கி தரேன், நீ தொடர்ந்து படிடான்னு அண்ணனும் ஊக்கத்தை கொடுத்தாரு. அந்த பையனும் குடும்பத்தோட கஷ்டத்தை உணர்ந்து நல்லா படித்தான். அடுத்தது காலேஜ் போய் சேரணும். நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணியிருந்த அவனுக்கு காலேஜில் போய் சேர்றது கனவாகவே போயிடுமோன்னு ஏக்கமாக இருந்தது. அப்பா கிட்ட வந்து கேட்டான். அந்த அப்பா சொன்னார், ஐயா, உன்னை இதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு தெம்பு இல்லைடா, எனக்கு சக்தியை கடவுள் தரலடா, அதனால் இதுக்கு மேலே படிக்கணும்னா நீ தான் ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போய் படிக்கணும், இல்லைன்னா யாருக்கிட்டையாவது உதவி கேட்டு படிக்கணும்னு சொன்னப்ப அந்த பையனுக்கு தன்னுடைய படிக்க வேண்டிய கனவு, கல்லூரி கனவு கனவாகவே போயிடுமோன்னு ஒரு பயம் வந்துச்சு. ஆனாலும் தெரிஞ்சவங்கக்கிட்டலாம் போய் உதவி கேட்டான். எத்தனையோ அவமானங்களை சந்தித்தான். நிறைய பேர் அவனை அசிங்கமாக பேசுனாங்க, கேவலமாக பேசுனாங்க. ஆனால் அவன் படிப்பு மேலே இருந்த ஆர்வத்தால் அதை பெருசாக எடுத்துக்கல. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரச குடும்பம், திருவிதாங்கூர் அரச குடும்பம், அந்த அரச குடும்பத்தை சேர்ந்தவங்கள்ட்ட போய் கெஞ்சினான், எனக்கு எப்படியாவது படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது, நல்லா படிப்பேன், படிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கன்னொன்னே அவனோட ஆர்வத்தை பார்த்த அரச குடும்பத்தில் சேர்ந்தவங்க அவனை படிக்க வைக்க ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அவனும் அவங்களோட உதவியால் நிறைய படித்தான். இன்னும் மேற்படிப்பு படிக்கணும்னு முடிவு பண்ணப்ப நாட்டில் இருந்த ஒரு பெரிய கம்பெனியோட அறக்கட்டளைக்கு எழுதி மனு போட்டான். நான் இன்னும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நல்லா படிச்சிருக்கேன், நிறைய படிச்சிருக்கேன், ஆனால் கஷ்டப்பட்டு தான் படித்தேன், ஏழை குடும்பம், வெளிநாட்டில் போய் படிக்கிற அளவுக்கு என்கிட்ட மார்க் இருக்குது, அதனால் என்ன எப்படியாவது படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னப்ப டாட்டான்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழில் சாம்ராஜ்யத்தினுடைய எத்தனையோ மாணவர்களுடைய கல்வி கனவை நிறைவேற்றின அந்த அறக்கட்டளையும் அவனை வெளிநாட்டுக்கு போய் படிக்க வைக்கிறதுக்கு ஒத்துக்குச்சு. அந்த அறக்கட்டளையினோட உதவியினால் இங்கிலாந்துக்கு போய் லண்டனுக்கு போய் தன்னுடைய கல்லூரி படிப்பை படித்தார் அந்த இளைஞன். படிப்பு மேலே இருந்த ஆர்வத்தினால, இல்லை இல்லை படிப்பு மேலே இருந்த காதலால் கடல் கடந்து போயாவது எனக்கு பிடிச்ச படிப்பை நான் படிப்பேன்னு தொடர்ந்து முயற்சி செஞ்சதுனால நிறைய படித்து நல்லா படித்து படிக்கிற காலேஜிலேயே கோல்டு மெடல் வாங்கினார். அங்கேருந்து மிகப்பெரியதொரு கல்வியாளனாக நம்ம நாட்டுக்கு திரும்பினார். நடந்து போய் வெறும் 5 வயசுலேயே 15 கிலோமீட்டர் நடந்து போய் ஃபீஸ் கட்ட வழி இல்லாமல் கிளாஸ் ரூமுக்கு வெளியில் நின்று அண்ணன் வாங்கி கொடுத்த பழைய புத்தகத்தை வச்சுட்டு படித்து மேற்கொண்டு படிக்கிறதுக்கு அரச குடும்பத்தில் போய் உதவியையும் வாங்கி வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு டாடா ட்ரஸ்ட்டுக்கே எழுதி போட்டு அவங்களோட உதவியையும் வாங்கி மிகப்பெரிய கல்வியாளனாக இந்திய நாட்டுக்கு திரும்பின அந்த இளைஞர் வேறு யாரும் இல்லை, தன்னுடைய அறிவாலும் படிப்பாலும் இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய இடமான ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதியாக அமர்ந்த தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்த KR Narayanan தான் அந்த இளைஞன். ஆக புத்தகம் தொட்டு பார்த்தால் அது காகிதம், தொடர்ந்து படித்தால் உன்னையே மாற்றுகின்ற ஆயுதம்னு ஒரு கவிஞர் சொன்னார். அதை நிரூபித்து காட்டினால் அந்த இளைஞன். ஆக தொடர்ந்து படியுங்கள், வாழ்க்கை வசமாகும், வானமும் வசமாகும். நன்றி, வணக்கம்.